எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, மத்திய அரசு எந்த நாளை அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாகவே வந்து நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை பற்றி அதிகமாக பிரதமர் மோடி அவர்கள் பேசிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை இப்போ மத்திய அரசு வந்து அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலையானது அறிவிக்கப்பட்டது. ஸோ அந்த தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டதன் மூலமா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ப்ரெஸ் ஃப்ரீடம் வந்து பறிக்கப்பட்டது. அதாவது இப்போ சமூக ஊடகங்களுக்கு வந்து நிறைய கேடு, அதாவது நிறைய கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குடிமக்களுடைய உரிமைகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம நினைவூட்டணும், எப்போதுமே வந்து இதை நினைவு வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை வந்து இப்போ மத்திய அரசு பாஜக தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருது இல்லையா, அந்த மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இப்போ அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவிச்சிருக்கு. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை சம்விதான் ஹத்திய திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்ட தேசிய அவசர நிலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வந்து முடிவுக்கு வந்தது. அது வரைக்கும் வந்து அந்த அவசர நிலை இருந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேசிய அவசர நிலை பற்றி நம்ம அரசியலமைப்பு சட்ட சட்டப்பிரிவுல எந்த பிரிவு குறிப்பிடப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் தேசிய அவசர நிலை பற்றி சொல்லுது. ஸோ இப்போ போர் காரணமாகவோ இல்லைன்னா நம்ம நாட்டுக்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னாலோ இல்லைன்னா உள்நாட்டு போர் இல்லைன்னா ஆயுத கிளர்ச்சி இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல குடியரசுத் தலைவர் வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூ மூலமா அவங்க வந்து தேசிய அவசர நிலையை அறிவிக்க முடியும். ஸோ மொத்தமாக ஒரு மூணு அவசர நிலை இருக்கும். ஒன்று வந்து தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை பற்றி சொல்லக்கூடியது வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்திய அரசியலமைப்படி ஒரு மாநிலத்தில் வந்து ஆட்சி நடத்த முடியாத போது அப்போது குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் படி பார்த்தீங்கன்னா மாநில அவசர நிலையை வந்து அறிவிப்பாங்க. அடுத்து நிதி அவசர நிலை. நிதி அவசர நிலையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எதுனா முன்னூத்தி அறுபது. ஸோ நம்ம கடன் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிடுச்சு, இனிமே வந்து இதை கட்டுப்படுத்த முடியாது நிதி அளவில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிதி அவசர நிலையை வந்து குடியரசுத் தலைவர் அறிவிப்பாங்க. ஸோ பிரகடனப்படுத்துவாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தாறு, முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலை, முன்னூத்தி ஐம்பத்தாறு மாநில அவசர நிலை, முன்னூத்தி அறுபது நிதி அவசர நிலை நிதி அவசர நிலை. ஸோ நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடில் இந்தியா எத்தனை புள்ளிகளை பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எழுபத்தி ஒரு புள்ளிகள். ஸோ நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடை வெளியிட்டிருக்கு. அதாவது எஸ்டிஜி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். எஸ்டிஜி அப்படின்னா என்னன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது தமிழ்ல நிலையான வளர்ச்சி இலக்கு. ஸோ நம்ம ஒரு பதினேழு கோல் வந்து ஐக்கிய நாடுகள் சபை கூட வந்து அறிவிச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்த பதினேழு எஸ்டிஜி கோல்ஸை வந்து எல்லாருமே எட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லா நாடுகளுமே வந்து மேற்கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நோ ஹங்கர், அதாவது பசி இல்லாத நிலை இருக்கணும், பசி அதாவது அது அந்த அளவுக்கு வந்து உணவு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வறுமை இருக்கக்கூடாது, வறுமையை ஒழிக்கணும். அடுத்து சுகாதாரம் இருக்கணும், அனைவருக்குமான சுகாதாரம். அடுத்து குவாலிட்டியான எஜுகேஷன், தரமான கல்வி அனைவருக்கும் வழங்கணும். பாலின சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு கோல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதை தான் சஸ்டைனபிள் கோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இப்போ நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து எழுபத்தி ஒரு புள்ளிகளை பெற்றிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி டு இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான இந்த குறியீட்டில் இந்தியா வந்து அறுபத்தி ஆறு புள்ளிகள் தான் பெற்றிருந்தது. இப்போ வந்து முன்னேறி இருக்கு, எழுபத்தி ஒரு புள்ளிகள் பெற்று. ஸோ பார்த்தீங்கன்னா எதில் வந்து முன்னேற்றம் கண்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வறுமையை ஒழிக்கிறது, கண்ணியமான வேலை, மக்களுக்கு வந்து கண்ணியமான வேலையை வழங்குறது, பொருளாதார வளர்ச்சி அடைகிறது, இதிலெல்லாம் முன்னேற்றம் அடைந்திருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியா வந்து எழுபத்தி ஒரு புள்ளிகள் பெற்றிருக்கு இந்த குறியீட்டில் அப்படின்னு பார்த்தோம். மாநில அளவில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எஸ்டிஜி இண்டெக்ஸ்ல நம்ம தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ மாநிலங்கள் பாருங்க. ஸோ மாநிலங்களில் வந்து சமூகம், பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் அம்சங்கள் அடிப்படையில் தான் இந்த குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து முதல் இடத்தை பிடித்த மாநிலம் எது அப்படின்னா கேரளாவும் உத்தரகாண்டும். ஸோ இந்த ரெண்டு மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா தலா எழுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து எழுபத்தி எட்டு புள்ளிகள், ஒரு புள்ளி கம்மியா எழுபத்தி எட்டு புள்ளிகள் பெற்று நம்ம தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கோவா பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கு. இது மாநிலங்கள். ஸோ இது வந்து முதல் மூன்று மாநிலங்கள் பார்த்தோம். அடுத்து பின்தங்கிய மாநிலங்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாகாலாந்து மாநிலம் வந்து அறுபத்தி மூன்று புள்ளிகளை பெற்றிருக்கு, ஜார்க்கண்ட் மாநிலம் அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் பெற்றிருக்கு, பீகார் வந்து ஐம்பத்தி ஏழு புள்ளிகளை பெற்றிருக்கு. ஸோ பீகார் தான் ரொம்ப பின்தங்கி இருக்கு, லாஸ்ட்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி ஜார்க்கண்ட், அதுக்கு முன்னாடி நாகாலாந்து இருக்கு. அடுத்து யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசங்களை பார்க்கும்போது சண்டிகர் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. புதுச்சேரி வந்து மூன்றாவது இடம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து நான்காவது இடம், தில்லி வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இண்டெக்ஸ்ல வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு தில்லி. நான்காவது கேள்வி, நிகழாண்டு உலகளாவிய சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி மூன்று புள்ளி மூன்று ஆண்டுகள். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உலகளவில் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகளா இருக்கு அப்படின்னா எழுபத்தி மூணு புள்ளி மூன்று ஆண்டுகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சராசரியா உலக அளவுல பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி மூணு வயசு வரைக்கும் இருக்காங்க, வாழ்றாங்க அப்படின்னு சொல்றதா இது தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ ஐநா பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை கணிப்புகள் அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையானது ரெண்டாயிரத்தி அறுபதாம் ஆண்டோட முற்பகுதியில், அதாவது அறுபதாம் ஆண்டு தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையானது நூத்தி எழுபது கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அது பன்னிரெண்டு சதவீதம் குறையும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி. ஸோ உலக மக்கள் தொகையில நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியோட நம்ம இந்தியா தான் உலகிலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக முதல் இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல சீனா இருக்கு, மூன்றாவது இடத்துல அமெரிக்கா இருக்கு. இப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடியா அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு இது நூத்தி ஐம்பது கோடியாக குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ இந்தியா வந்து முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல சீனா இருக்குன்னு பார்த்தோம், மூன்றாவது இடத்துல அமெரிக்கா இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு இருக்குல்ல, இந்த நூற்றாண்டோட இறுதி பகுதியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்க மக்கள் தொகையை மிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒரு கோடி மக்கள் தொகையோட பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட இடத்தை மூன்றாம் இடத்தை வந்து பிடிக்கும், அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்தை பிடிக்கும் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ உலக மக்கள் தொகை எவ்வளவா இருக்கு அப்படின்னா எட்நூத்தி இருபது கோடியா இருக்கு. ஸோ எட்நூத்தி இருபது கோடி பேர் வந்து உலக மக்கள் தொகை. ஸோ உலக மக்கள் தொகையானது அடுத்து ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி முப்பது கோடியாக அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தொகையானது ஆயிரத்தி இருபது கோடியாக குறையும் அப்படின்னும் இதுல வந்து கணிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நூற்றாண்டு முழுக்கவே வந்து நம்ம இந்தியா தான் வந்து உலக மக்கள் தொகையில அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக முதலிடத்துல தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சீனாவோட மக்கள் தொகையானது வந்து வீழ்ச்சி அடையும் அப்படின்னும் இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் முப்பது வருடங்கள்ல இப்போ வந்து உலகளாவிய சராசரி ஆயுட்காலம்ங்கிறது எழுபத்தி மூணு புள்ளி மூன்று ஆண்டுகளா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ கடந்த முப்பது ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த சராசரி ஆயுட்காலம் வந்து ஏழு எட்டு புள்ளி நான்கு ஆண்டுகள் அதிகரிச்சிருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து புள்ளி சம்திங் வந்து உலகளாவிய சராசரி ஆயுட்காலமாக இருந்திருக்கு. அதாவது அறுபத்தி ஐந்து வயசு வரைக்கும் சராசரியாக மக்கள் வந்து இருந்திருக்காங்க, அவங்களுடைய வயது இருந்திருக்கு. இப்போ அந்த கடந்த முப்பது ஆண்டுகள்ல தான் இந்த வயது எண்ணிக்கை, இந்த ஆண்டுகள் சராசரி ஆயுட்காலமானது எட்டு புள்ளி நான்கு ஆண்டுகள் அதிகரிச்சு எழுபத்தி மூணு புள்ளி மூன்று ஆண்டுகளா இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முப்பது ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இது வந்து எழுபத்தி ஏழு புள்ளி நான்கு ஆண்டுகளாக மாறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முப்பது ஆண்டுகள்ல நம்மளாம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி நான்கு வயசு வரைக்கும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் வீதிக்கு இந்திய வம்சாவளியான ஜார்ஜ் மேத்யூவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐக்கிய அரபு அமீரகம். ஸோ ஐக்கிய அரபு அமீரகத்துல பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய ஒரு வீதி, அதாவது ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த மருத்துவரான ஜார்ஜ் மேத்யூவோடைய பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. நீங்க இந்த ஜார்ஜ் மேத்யூ என்பவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். ஸோ இவர் வந்து நம்ம இந்திய வம்சாவளி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தில் வந்து மருத்துவராக பணியாற்றியிருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த நாட்டில் வந்து நவீன மருத்துவ வளர்ச்சிக்கு வந்து முக்கிய பங்காற்றியிருக்காரு. ஸோ மருத்துவத்துறையில இவருடைய சேவையை பாராட்டி தான் இந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீதி, அதாவது அல்மக்ராஃப் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ஜார்ஜ் மேத்யூ ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இயற்றப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இயற்றப்பட்டது? இந்த இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல வந்து விதிகளை மீறி வந்து மதுகளை வந்து மதுவை வந்து இறக்குமதி செய்கிறாங்க, இல்லை ஏற்றுமதி செய்கிறாங்க, அதை சாப்பிட்றாங்க, விதிகளை மீறி வந்து அருந்துறாங்க அப்படின்னா அது போன்ற குற்றங்களுக்கு வந்து தண்டனைகள் வந்து விதிக்கப்படுது இந்த சட்டத்தின் கீழ். இப்போ எதுக்காக இந்த சட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த சட்டத்துல பார்த்தீங்கன்னா திருத்தம் மேற்கொள்வதற்கான மசோதா வந்து சமீபத்துல வந்து நம்ம தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஸோ அந்த மசோதாக்கு இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த மசோதா எதுக்காக ஆஹ் அறிமுகப்படுத்தினாங்க, நிறைவேற்றினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் சம்பவம் காரணமாக வந்து அறுபது பேர்கிட்ட வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால மரணத்தை விளைவிக்கிறவங்களுக்கு வந்து ஆயுட்காலம் வரைக்கும் ஆயுள் தண்டனை வந்து அவங்களுக்கு வழங்கப்படும், ஆயுட்காலம் வரைக்கும் சிறை தண்டனை வழங்கப்படும், மேலும் பத்து லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற வகையில தான் இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. இப்போ இதுக்கு வந்து ஆளுநர் அவர்கள் வந்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இது சட்டமாகுது. ஏழாவது கேள்வி, ஐநா பொதுச்சபையில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள். ஸோ ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில பார்த்தீங்கன்னா மொத்தமா நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கு.
ஸோ இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையோட ஹெட் குவார்ட்டர் தலைமையகம் எங்கே இருக்குன்னா அமெரிக்காவின் நியூயார்க்ல இருக்கு. ஸோ நியூயார்க்ல பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன தீர்மானம்னா, இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் நடைபெற்று வருது இல்லையா? ஸோ இந்த போரை வந்து ரஷ்யா நிறுத்தணும் உடனடியா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பு நாடுகள் வந்து இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில இருக்கு. இதுல தொண்ணூத்தி ஒன்பது நாடுகள் பார்த்தீங்கன்னா தீர்மானத்துக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க. நம்ம அதாவது ஒன்பது நாடுகள் வந்து இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. நம்ம இந்தியா, அடுத்து சீனா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா, தென்னாப்பிரிக்கா உட்பட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாடுகள் வந்து இந்த வாக்களிப்புல பங்களி பங்களிக்காம புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம இந்தியா வந்து இதில் வாக்கெடுக்கல. இந்த போரை நிறுத்துறதுக்கு வந்து நம்ம இந்தியா வாக்கெடுக்கல, வாக்களிக்கல. எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் dash. Answer option A, TANGEDCO. So TANGEDCO தான் வந்து நம்ம தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சொல்லுவோம். இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் TANGEDCO, Tamil Nadu power generation and distribution corporation. So இப்போ எதுக்காக இந்த டான்ஜெட்கோ பற்றி பார்க்குறோன்னா, இந்த டான்ஜெட்கோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவுகளாக இரண்டாக பிரிக்கிறதுக்கு இப்போ மத்திய அரசு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த டான்ஜெட்கோ வந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம் அப்படின்னும் தமிழ்நாடு பரு பசுமை எரிசக்தி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாக பிரிக்கப்படுது. இதுல தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகத்துல பாத்தீங்கன்னா நிலக்கரி, டீசல், அணு இல்லைன்னா வேற ஏதாவது எரிபொருளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகம், இது வந்து பசுமை எரிசக்தி கழகம்னா அங்கே வந்து நீர், காற்று, இந்த மாதிரி சூரிய ஒளி, உயிர் எரிபொருள் மூலமா கடல் அலை கடல் அலை இதன் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நிலக்கரி, டீசல், அணு இது போன்ற எரிபொருள் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். இங்கே வந்து பசுமை எரிபொருள், அதாவது நீர், அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி, இதன் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, ஹைப்பர்போலோ ஒன் என்பது எந்த நாட்டின் ராக்கெட்? ஆன்சர் சீனா. சீனாவின் தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனத்துடைய ஒரு ராக்கெட் தான் ஹைப்பர்போலோ ஒன். இப்போ எதுக்காக இந்த ஹைப்பர்போலோ ஒன் பற்றி பார்க்குறோன்னா, இந்த ஹைப்பர்போலோ ஒன் ராக்கெட்டை வந்து செலுத்தின திட்டமானது, விண்ணில் செலுத்திய திட்டமானது இப்போ தோல்வி அடைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்த்தீங்கன்னா பூமியோட சுற்றுப்பாதை அடைந்த சீனாவுடைய முதல் தனியார் நிறுவன ராக்கெட் அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த ஹைப்பர்போலோ ஒன் ராக்கெட் தான் பெற்றிருந்தது. இப்போ இந்த ராக்கெட்டை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா சீனாவின் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஐ ஸ்பேஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. இது இருபத்தி நான்கு மீட்டர் உயரம் கொண்டது. ஸோ இது திடப்பொருளில் இயங்கக்கூடிய ராக்கெட். ஸோ இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று செயற்கைக்கோள்களோட சீனாவின் ஜியூகுவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்துல கோபி கோபி பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஜியூகுவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்திலிருந்து விண்ணில் செலுத்திருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த திட்டமானது தோல்வி அடைஞ்சிருக்கு, இது நிலை குலைந்து அது வந்து கீழே விழுந்துருச்சு அந்த ராக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, சர்வதேச மலாலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பனிரெண்டாம் தேதி. ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா ஜூலை பனிரெண்டாம் தேதி சர்வதேச மலாலா தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. மலாலா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண் தான் வந்து மலாலா. பாகிஸ்தான்ல பெண்களுடைய கல்வி உரிமைக்காக போராடியவங்க தான் மலாலா. ஏன் இவங்களுடைய பேர்ல வந்து ஒரு சர்வதேச தினம் வந்து அனுசரிக்கப்படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலாலா பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான்ல வந்து இப்போ நம்ம ஆப்கானிஸ்தான்ல தனி தலிபான்கள் ஆட்சி நடைபெறுது. அதனால அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடாது, முழுசாக வந்து கவர் பண்ணிட்டு தான் புர்கா மூலமாக கவர் கவர் பண்ணிட்டு தான் வெளியில போகணும். அப்படி வெளில போனாலும் தனியாக போகக்கூடாது, அவங்களுடைய ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்களுடைய ஃபாதர் அவங்களுடைய அப்பா கூட தான் போக முடியும். அந்த மாதிரிலாம் வந்து கட்டுப்பாடுகள் அந்த நாட்டில் விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல தலிபான்கள் வந்து பெண்கள் பள்ளிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ அந்த தடையை மீறி பள்ளிக்கு வந்து மலாலா சென்றாங்க. ஸோ அன்னை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி பேருந்தை வந்து இடைமறிச்சு அந்த பேருந்தில் இருந்த மலாலா மீது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு தலாலா த தலிஃபான் உறு உறுப்பினர் வந்து தலையில வந்து இடது பக்கத்துல வந்து துப்பாக்கினால சுட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க சிகிச்சை அளிச்சு காப்பாற்றப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமும் பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கல்வி உரிமைக்காக போராடிட்டு வராங்க. ஸோ இவங்களை வந்து இதை வந்து நினைவு கூறும் வகையில தான் சர்வதேச மலாலா தினமானது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஜூலை பன்னிரெண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலாலாவுடைய பிறந்த நாள். ஸோ இந்த மலாலா யூசுப் சாய் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதே ஆண்டு தான் நம்ம இந்தியாவின் கைலாஸ் சத்யார்த்தி என்பவருக்கும் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மலாலா யூசுப் சாய் தான் நோபல் பரிசு வென்ற இளம் நபர். ஸோ அவங்களுக்கு வந்து பதினேழு வயதிலே இந்த நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ எப்போ அந்த துப்பாக்கி சூடு நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வந்து துப்பாக்கி சூடு நடந்தது. அடுத்து பத்தாவது கேள்வி, நாட்டில் முதன்முறையாக எந்த மாவட்டத்தில் மெகா ஜவுளி பூங்கா நிறுவப்படுகிறது? ஆன்சர் விழுப்புரம். ஸோ நாட்டிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக நம்ம தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்துல தான் மெகா ஜவுளி பூங்காவானது அமைக்கப்படுது. இப்போ எதுக்காக இந்த மெகா ஜவுளி பூங்கா பற்றி பார்க்குறோம்னா, மத்திய அரசு நம்ம தமிழகத்துல என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க, அதாவது வெளியிட்டிருக்காங்க, நியூஸ்ல வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால பார்க்குறோம். ஸோ மத்திய அரசுடைய நிதியுதவி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பதினோரு மருத்துவ கல்லூரிகள் அமைக்கிறதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மீன்வளத்துறைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு கோடி மதிப்பிலான அறுபத்தி நான்கு திட்டங்களுக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கு. அடுத்து பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இந்த பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்துல பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரதமரின் வீடு வசதி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு வந்து நிதி உதவி மத்திய அரசு வழங்குது.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருவோர வியாபாரிகளுக்கு வந்து கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் என்னன்னா பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம். அதாவது தெருவோர வியாபாரிகளுக்காக மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான் இந்த பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருவோர வியாபாரிகளுக்கு வந்து கடன் உதவி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து விவசாயிகளுக்கு கௌரவ நிதி, அதாவது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் வந்து ஒரு வருஷத்துக்கு விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று தவணைகளாக ஆறாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வந்து நிதி வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜல் ஜீவன் திட்டம். ஜல் ஜீவன் திட்டம் வந்து ஒவ்வொரு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா குடிநீர் குழாய் இணைப்பு வசதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜல் ஜீவன் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கும் அதிகமான வீடுகளில் வந்து குடிநீர் குழாய் இணைப்புகள் வந்து நம்ம தமிழகத்தில் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் உஜ்வாலா திட்டம். இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ ஏழை பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலிண்டர், அதாவது அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து விறகு அடுப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த விறகடுப்பு இல்லாமல் அவங்களுக்கு வந்து சிலிண்டரோட கேஸ் அடுப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உஜ்வாலா திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நம்ம தமிழ் அதாவது நம்ம தமிழ்நாட்டில் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நாட்டிலே முதன்முறையாக தமிழகத்தின் விருதுநகர்ல தான் விருதுநகர் மாவட்டத்தின் இ குமாரலிங்கபுரத்துல தான் மெகா ஜவுளி பூங்காவானது நிறுவப்படுது. காஞ்சிபுரத்துல பார்த்தீங்கன்னா மருத்துவ கருவி கருவிகள் பூங்காவானது நிறுவப்படுது. அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாட்டுடைய மொத்த செலவினத்துல பன்னிரெண்டு புள்ளி ஏழு ஒரு சதவீதம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன திட்டம் அப்படின்னா நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை கொடுத்தா அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்களே அந்த திட்டம் தான். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை வந்து இணைக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா பாம்பன் கடல்ல வந்து புதுசாக வந்து ரயில்வே பாலம் வந்து கட்டப்பட்டு வருது. ஸோ அந்த கட்டு அந்த கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது வந்து ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் வந்து மேற்கொள்ளப்படுது. ஸோ இப்போ அங்கே கட்டுமான பணிகள் வந்து நிறைவடைஞ்சு அங்கே ரெண்டு ரயில் என்ஜின்களை ஒன்றாக இணைத்து இயக்கி சோதனை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நேபாளம் நாட்டுடைய பிரதமராக இருப்பவர் தான் பிரசண்டா. ஸோ இவர் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு சமீபத்தில் நடத்தப்பட்டது. அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்து பிரசண்டா தோல்வியேற்றுட்டாரு. ஸோ அதை அடுத்து நேபாள நாட்டுடைய புதிய பிரதமராக சர்மா ஓலி வந்து பதவியேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து மந்த்லி current affairs பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எந்த மந்த் வேணுமோ அதுக்கான ப்ரைஸ் பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். எப்படி பே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த்துக்கான current affairs பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுவோம். அடுத்து வர ஜூலை பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி, நாற்பத்தி நாலு டெஸ்ட் இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதே தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டீட்டெயில் இதுக்கான ஷெடியூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, மத்திய அரசு எந்த நாளை அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடில் இந்தியா எத்தனை புள்ளிகளை பெற்றுள்ளது? ஆன்சர் எழுபத்தி ஓரு புள்ளிகள். மூன்றாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். நான்காவது கேள்வி, நிகழாண்டு உலகளாவிய சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் எழுபத்தி மூணு புள்ளி மூன்று ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் வீதிக்கு இந்திய வம்சாவளியான ஜார்ஜ் மேத்யூவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம். ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, ஐநா பொதுச்சபையில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? ஆன்சர் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள். எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் டேஷ். ஆன்சர் டான்ஜெட்கோ. ஒன்பதாவது கேள்வி, ஹைப்பர்போலோ ஒன் என்பது எந்த நாட்டின் ராக்கெட்? ஆன்சர் சீனா. பத்தாவது கேள்வி, சர்வதேச மலாலா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பனிரெண்டாம் தேதி. பதினோராவது கேள்வி, நாட்டில் முதன்முறையாக எந்த மாவட்டத்தில் மெகா ஜவுளி பூங்கா நிறுவப்பட்டுள்ள நிறுவப்படுகிறது? ஆன்சர் விழுப்புரம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.